மதிப்பிற்குரிய மகரம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவினுடைய தலைப்பை பாருங்க. பிரபஞ்சம் தரும் புதையல் யோகம் வெல்வதற்கான 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள், ஒரு சிறிய முயற்சி மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்கிறேன். வரக்கூடிய 2026ஆம் வருடம் புத்தாண்டு பம்பராக, கிறிஸ்மஸ் பம்பராகவும் ஒரு 20 கோடி ரூபாய் முதல் பரிசு தொகையை அறிவித்து கேரள மாநிலத்தில் ஒரு லாட்ரி அப்படிங்கிற விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குது. இதை வந்து இன்னார் தான் வாங்கணும், இன்னாரெலாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்குது. யார் வேணாலும் வாங்கிக்கலாம், யார் வேண்டுமானாலும் லாட்ரி விளையாண்டுக்கலாம், விழுந்தா பரிசு வாங்கிக்கலாம். அதனால் வந்து தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து இங்கே விற்பதும் வாங்குவதும் சட்டப்படி தடை செய்யப்பட்டிருக்கிறது ஐயா. இங்கே தயவு செய்து அந்த மாதிரியான தவறான வேலைகள் செய்ய வேண்டாம். வெளியில் போகிறோம் வர்றோம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் நிறைய நண்பர்கள் சாமிகள்லாம் கோயிலுக்கு சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டு நிறைய ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் போகின்ற பொழுது இன்றைக்கி கேரளத்தில் வந்து நிறைய சுற்றுலா ஸ்தலங்கள் இருக்குது. குருவாயூரப்பன் கோவில் இருக்குது, பத்மநாத சுவாமி கோவில் இருக்குது, சபரிமலை ஐயப்பன் கோவில் இருக்குது, சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில், இப்படி முக்கியமான ஆன்மீக ஸ்தலங்களெல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதத்தில் நிறைய சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா போகின்ற பொழுது அதை வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கும். பகவான் அருளால் மகர ராசி நண்பர்களுக்கு இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுக்கட்டும். இந்த 2026லையாவது மகர ராசி நண்பர்களுக்கு பொருளாதார கஷ்டம், பண கஷ்டம் நீங்கணும் அப்படிங்கிறத என்னுடைய காணொளி வாயிலாக இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன் ஐயா. நல்லதே நடக்கட்டும். இப்போ 6 இலக்க அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறத நான் கணிச்சு கொடுத்துருக்கிறேன் இந்த பதிவில். நம்ம காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கிற நிறைய நபர்கள் நம்மக்கிட்ட கேட்குறாங்க, ஐயா நம்ம ராசிக்கு 6 இலக்க எண்கள் கணிச்சு கொடுங்க ஐயா, இந்த வருஷம் நம்ம ராசிக்கு எப்படி இருக்குது, என்னுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பலனும் கேட்குறாங்க. ஜாதகம் பார்த்தா தெளிவாக சில விஷயங்கள் கொடுக்கலாம். ஏன்னா லாட்ரி அப்படிங்கிறத நம்ம விழுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம போவோம். நிறைய பணத்தை வந்து அதில் முதலீடு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா ஒரு சீட்டு, ஒரு நம்பர், அவ்வளோதான். விழுந்தால் அதில் தான் கிடைக்கும். என்னதான் நம்ம கட்டுக்கட்டாக வாங்கி வச்சாலும் கிடைக்க போகிறது என்னவோ ஒரு சீட்டுக்குத்தான், ஒரு நம்பருக்குத்தான். அந்த ஒரு நம்பரை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்துட்டு விட்டுருவோம். அதிகமான முதலீடு பண்ணி அதிலேயே நம்ம மனசை முழு கவனத்தையும் செலுத்தி பணத்தை விரயமாக்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் நான் மனப்பூர்வமாக கேட்டுக்கிறேன்.
நண்பர்களே, இந்த பதிவில் லாட்ரி அப்படிங்கிற விஷயத்தை பேசியிருக்கிறேன். பிடிக்காதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். பிடிக்கிறவங்க, உங்களுக்கு விருப்பப்படுறவங்க, தேவை இருக்கிறவங்க நான் இதில் சொல்லியிருக்கிற நம்பரை வச்சு முயற்சி பண்ணுங்கள். இதில் கொடுத்துருக்கிற 6 இலக்க எண்களுக்கும் மகர ராசிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. ஏன்னா எந்தெந்த அதிபதிகள் மகர ராசிக்கு பணவரவை ஏற்படுத்தக்கூடிய அதிபதிகளாக இருப்பார்கள் அப்படிங்கிறத அந்த நவகிரகங்களுடைய எண்கள் அப்படிங்கிறதையும் கணிச்சு இதை நான் கொடுத்துருக்கிறேன். இது வந்து 2026 ஜனவரி மாதம் வரக்கூடிய பம்பருக்காக நான் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் சொன்னால் விழுந்துருமாய்யா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. சொன்னால் விழுந்துருமான்றதை விட ஒரு முயற்சி பண்ணத்தான் போகிறோம், ஒரு முயற்சி பண்ண போகிறோம். இந்த ஒரு யூகத்தின் அடிப்படையில் இந்த எண்கள் அப்படிங்கிறத பயன்படுத்துவோம், இது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் சொல்லி நம்ம கொடுக்குறோம். இன்னும் சில பேர் கேட்பாங்க, இப்படியெல்லாம் கணிச்சு கொடுக்குறீங்களே, நீங்கள் போய் அந்த அதிர்ஷ்ட எண்களை வாங்கிடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஜோதிடருக்கு பணத்தாசை இல்லாமல் போயிருமா? நமக்கும் அந்த பணத்தாசை உண்டு. பணத்தினுடைய ஆசை யாருக்குத்தான் இல்லை, எல்லா பேருக்கும் இருக்குது. நம்மளும் அந்த வழியாக போகின்ற பொழுது நமக்கான அதிர்ஷ்ட எண்கள் பயன்படுத்தி முயற்சி பண்ணத்தான் போகிறோம். சரிங்களா? எல்லாருமே முயற்சி பண்ணுவோமே. யாருக்கு பகவான் கொடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்பார் இல்லையா, கொடுக்கட்டும். ஆக வழித்தடமாவது சிறப்பாக இருக்கணும், நமக்கான எண்களாவது சிறப்பாக இருக்கணும். பிடித்தமான எண்களை வாங்கிட்டாலே நமக்கு மனசு திருப்தி ஆயிரும். அதான் உண்மை. லாட்டரியில் வந்து பிடித்தமான எண்கள் வாங்குறது தான் ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏதோ ஒரு நம்பரை எடுத்துட்டோம், ஐயோ அதை எடுத்துருக்கலாமே, இதை எடுத்துருக்கலாமே, இதை வாங்கியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மனசை அலைப்பாய விடுவோம் இல்லையா? பிடிச்சமான எண்களை வாங்கிட்டோம்னா அப்புறம் மனசு அலைப்பாயாது. இதுக்குத்தான் நமக்கு பரிசு கிடைக்கும் அப்படிங்கிற உறுதியான மனநிலைக்கு நம்ம வந்துடுவோம். இப்போ 6 இலக்க எண்களை பார்க்கலாம். 8 6 2 5 9 3 862 593. இந்த 6 எண்களும் இந்த பம்பருக்கான மகர ராசிக்கான எண்கள். நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த எண்களை வந்து எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடலாம். ஒரு 4 இலக்க எண்களாக விளையாண்டால் 0 862 88 68 28 38 38 98 58 68. இப்படி இந்த எண்களை வந்து நீங்கள் 4 இலக்க எண்களாக பயன்படுத்தி விளையாடுகின்ற பொழுது அதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இப்போது நான் சொன்ன 4 இலக்க எண்களை நீங்கள் நிறைய லாட்ரி ரிசல்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பரிசு தொகை அங்கே இருக்கும். ஏதாவது ஒரு பரிசு தொகை நிச்சயமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி அமைச்சு நம்ம விளையாடலாம். 6 இலக்க எண்கள் இதே லைனாகவே கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. இதே லைனாக கிடைக்குமான்னா கிடைக்காது. சரி, மாற்றி எப்படி ஐயா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு உதாரணம், 28 38 95 அப்படின்னு சொல்லி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். மேக்சிமம் மகர ராசிக்கு சனி பகவானுடைய எண்கள் 8. அப்போ இந்த சனி பகவானுடைய எண் 8 அப்படிங்கிறதுனால சனி பார்த்து கொடுக்க நினைச்சிட்டாருன்னா தடுக்க முடியாது. ஒரு ஏழைய பணக்காரன் ஆக்குறதே சனி பகவான் தான். மிகப்பெரிய செல்வ வளத்தை கொடுத்து ஒருத்தரை தூக்கி விடணும் வாழ்க்கையில் அப்படின்னா சனி பகவான் தான். ஒருத்தரை யாசகம் வாங்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வர்றதும் சனி பகவான் தான். சனிதான் கர்மகாரகன். இந்த மகர ராசிக்கு 8ஆம் நம்பர் அப்படிங்கிற சிறப்பாக இருக்கக்கூடிய நம்பர். 8ஆம் நம்பர் அதிகமாக வர்ற மாதிரி முயற்சி பண்ணுங்க. சில பேர் வந்து கூட்டுத்தொகை 8ஆம் வரலாமான்னு கேட்பாங்க. மகர ராசிக்கு கூட்டுத்தொகை அப்படிங்கிறது 8 வந்தாலும் ஓகே தான், அப்படியே நம்ம வச்சுக்கலாம். ஆனால் நான் இதில் கொடுத்துருக்கிற எண்கள் அப்படிங்கிறது மகர ராசிக்கு வந்து ராசிக்கு 2ஆம் இடத்தினுடைய அதிபதியினுடைய தொடர்பு, ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதியினுடைய தொடர்பு, ராசிக்கு 7ஆம் அதிபதியினுடைய தொடர்பு, ராசிக்கு 9ஆம் அதிபதியினுடைய தொடர்பு, ராசிக்கு 11ஆம் இடத்து அதிபதியினுடைய தொடர்பு, இப்படித்தான் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த பாவகங்களினுடைய அதிபதிகள் எல்லாம் மகர ராசிக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கக்கூடியவர்கள். அப்படின்னா முயற்சி பண்ணிக்கலாமா? முயற்சி பண்ணிக்கலாம். அதனால் இது வந்து ஒரு பொதுவான கணிப்பு. பொதுவான கணிப்பாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும் இல்லையா? அதான் ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டிருக்குது. இந்த எண்கள் மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். மகர ராசி நண்பர்களே, முயற்சி பண்ணுங்க. நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு மீண்டும் மீண்டும் நான் என்னுடைய காணொளி வாயிலாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.